மகளிர் இணையம் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இப்போ 36 இன்ச்சு பாடி சைஸ் எப்படி கிராஸில் வெட்டலாம் என்பதை பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம இந்த மாதிரி துணியை ரெண்டாக மடித்து போட்டுக்கணும். 36இல் வந்து பாதி 18, 18இல் பாதி 9. இப்போ அந்த 9 வந்து இங்கே மார்க் பண்ணிக்கலாம். அது கூட 1 சேர்த்து 10. தையல் இன்ச்சு 12 இன்ச்சு மார்க் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கீழே தையலுக்கு வந்து ஒரு 1.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது உயரம் 14 இன்ச்சஸ். எப்போதும் நான் வந்து ஜாக்கெட் வெட்டக்குள்ளே கையை தான் ஃபஸ்ட்டு வெட்டுவேன். நம்ம இந்த கிராஸில் வெட்டக்குள்ளே வந்து பேக் பீஸை முன்னாடி வெட்டிக்கலாம். இப்போ ஷோல்டரை நம்ம மார்க் பண்ணிவிடுவோம். 3 2.5 இன்ச்சு மார்க் பண்ணியாச்சு. அடுத்தது ஸ்கேலால் கோடு போட்டுக்கலாம். இப்போ ஆம்கோல் அளவு 6 இன்ச்சு மார்க் பண்ணின்னு ஸ்கேலால் கோடு போட்டுக்கலாம். இப்போ 1.5 இன்ச்சு கோடு போட்டு அதை கிராஸ் பண்ணி வரைஞ்சிடுவோம். இப்போ கழுத்து வந்து 8.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேலால் அப்படியே நீட்டாக நம்ம வந்து கோடு போட்டுக்குவோம். இப்போ 1 இன்ச்சஸ் வந்து கிராஸில் வரைஞ்சிட்டு பெண்டாக வரைஞ்சிடுவோம். கழுத்து ரவுண்டு கழுத்து தான். இப்போ கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி பீஸை வெளியில் எடுத்தாச்சு. இப்போ நம்ம கிராஸில் வந்து இதை திருப்பி போட்டு இந்த மாதிரி துணியை வச்சு கிராஸ் வர மாதிரி பார்த்து இது பண்ணிக்கணும் அழகாக. இப்போ ஷோல்டரை வரைஞ்சிட்டு சைடில் வந்து ஆம்கோலை வரைஞ்சிடலாம். இதுக்கு 85 சென்டிமீட்டர் இருந்தாலே போதும் நம்ம. இப்போ வரைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ ஷோல்டர்லேருந்து 13.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்தது ஸ்கேலால் வந்து இப்படி கோடு போட்டுக்கலாம். கரெக்டாக இருக்குது.
இப்போ கழுத்துக்கு வந்து 6 இன்ச்சஸ் வரைஞ்சிக்கலாம். சைடில் 2.5 இன்ச்சஸ். இப்போ இது 2.5 இன்ச்சஸ் கம்மியாக இருக்குது. ஷோல்டர் வந்து கொஞ்சம் அகலமாக இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், மறுபடியும் அளக்கிறேன் ஷோல்டரை. மறுபடியும் அளந்து 2.5 இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு திரும்ப அந்த கோடை வரைகிறேன். இப்போ வச்சு பார்த்தோம்னா கரெக்டாக வருது. அப்படியே நம்ம ஸ்கேலால் கோடு போட்டுட்டு மேலேருந்து கீழே அழகாக இப்போ கரெக்டாக இருக்குது. இப்போ கீழேருந்து 2 இன்ச்சஸ் மேலே கோடு வரையணும், மார்க் பண்ணணும். சாரி, இந்த பக்கமும் அதே மாதிரி மார்க் பண்ணிக்கணும். அப்படியே கிராஸாக ஸ்கேலை வச்சு ஒரு கோடு போட்டுக்கணும். இப்போ 1 இன்ச்சஸ் கோடு போட்டுக்கிட்டு கிராஸில் கழுத்தை அப்படியே வரைஞ்சிக்கிட்டு இப்போ நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ டாட்ஸ் வந்து 2.5 இன்ச்சஸ் இங்கே மார்க் பண்ணிக்கணும். உயரம் வந்து 2.5 இன்ச்சஸ். நேராக அப்படியே ஈவனாக அந்த டாட்ஸுக்கும் அப்படியே நம்ம மார்க் பண்ணிட வேண்டியது தான். இந்த மாதிரி முக்கோணமாக வரணும். அப்போ தான் வந்து டாட்ஸ் வந்து கரெக்டாக அழகாக வரும். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் ரெடி ஆகிடுது. அடுத்தது நம்ம வந்து கையை வந்து எப்படி வெட்டலாம்ன்றதை பற்றி பார்க்கலாம். மடிப்பு மேல் பகுதியில் வர்ற மாதிரி பார்த்து நம்ம மடிச்சிக்கணும். நம்ம கிராஸில் வெட்டக்குள்ளே வந்து கையை வந்து லாஸ்ட்டாக தான் வெட்டணும் இந்த மாதிரி. அப்போ தான் வந்து கரெக்டாக வரும். இது வந்து 7 இன்ச்சஸ், தையலுக்கு ஒரு 5 அரை இன்ச்சஸ், அப்படியே கீழே வந்து 3 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கணும். இங்கேருந்து அப்படியே நேராக கோடு போட்டுட்டு அப்படியே இப்படி பெண்டாக அப்படி வரைஞ்சிடணும். வரைஞ்சிட்டு இப்போ மேல் பகுதியிலேருந்து 8 இன்ச்சஸ் இருக்கான்னு பார்க்கணும். 8 இன்ச்சஸ் இடத்துல மார்க் பண்ணி கோடு கோடு போட்டுக்கணும். இப்படி கிராஸாக வரைஞ்சிக்கணும். இப்போ அப்படியே வரைஞ்சாச்சு. அப்படியே வந்து கையை நம்ம வெட்டி எடுத்துட வேண்டியது. அடுத்தது பட்டி. பட்டி வந்து நீளம் வந்து 10 இன்ச்சஸ் வெட்டிக்கிட்டு உயரம் வந்து 3.5 இன்ச்சஸ் மேலேருந்து கீழே. அதேமாரி அந்த பக்கமும் 3 இன்ச்சஸ், 3 இன்ச்சஸ் இந்த சைடு.
அப்படியே நம்ம வெட்டிக்க வேண்டியது தான். கிராஸ் பீஸில் நம்ம ஜாக்கெட் வெட்டக்குள்ளே வெட்டுறதுக்கு மட்டும்தான் கஷ்டமாக இருக்கும். ஆனால் தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ கழுத்து பீஸ் எப்படி வெட்டலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஸ்கேலை வச்சு நீட்டாக அப்படியே கோடு போட்டுக்கணும். இதுக்கு வந்து 3 பீஸ் இருந்தாலே போதும், கழுத்துக்கு நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம சாதாரணமாக அந்த மாதிரி நேர் பீஸில் வெட்டக்குள்ளே 5 பீஸ் வச்சா தான் கழுத்துக்கு வரும். இதுக்கு 3 இருந்தாலே போதும். ஏன்னா பீசஸ் வந்து பெரிய அளவில் இருக்குதுல்ல, அதுக்காக இப்படியே அப்படியே வச்சு அதை எடுத்து அப்படியே வெட்டிக்க வேண்டியது தான். இப்போ 3 பீஸ் வெட்டியாச்சு. இப்போ கொக்கி பீசஸ், பட்டி பீசஸ் இது. அடுத்தது கிராஸ் பீசஸ், front piece, sleeve. இப்போ எல்லாம் ரெடி ஆகிடுது. மகளிர் இணைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சேனலை பார்த்ததற்கு நன்றி, வணக்கம்.